ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆழ்வார்கள் பாசுரம் மற்றும் வேதம், உபனிஷத்துக்கள் இவையெல்லாம் ரொம்ப முக்கியமாக கொள்ளப்படுகிறது. வேதம் ஒரு பக்கம் என்னால் மற்றொரு பக்கம் ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்கள். நமக்கு இரண்டு கண்கள் உண்டு. ஒரு பக்கம் வேதம் என்று சொன்னால் மற்றொரு பக்கம் அருளிச் செயல்கள் என்று கொள்ள வேண்டும். இதிலே எந்த கண் முக்கியம் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது? ரெண்டுமே முக்கியம்தான். இரண்டு கண்களும் ஒவ்வொருவருக்குமே ரொம்ப முக்கியம். ஆகையினாலே வேதத்திலே சொல்லப்பட்ட அர்த்தங்களும் ஆழ்வார்களுடைய திருவாக்காலே சொல்லப்பட்டதான அர்த்தங்களும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதை காட்டிலும் ஆங்காங்கே சில பிரமாணங்கள் கொடுப்பதுண்டு. அவையெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்லுவது போல, இத்தை தெரிந்து கொள், இத்தை புரிந்து கொள், இத்தை கிரகித்துக்கொள் அப்படின்னு நமக்கு உபதேசம் பண்ணுவது போலவே சில விதமான பிரமாண வாக்கியங்கள் இருக்கும். ஆங்கிலத்தில் கூட சொல்லுவோம் இல்லையோ, பழமொழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, ப்ராவர்ப் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை சொன்னால் அது நமக்கு சட்டுன்னு புரியும். அதே போல் நம் வழக்கத்திலும் பல வாக்குகள், வாக்கியங்கள், முக்கியமான விஷயங்கள் கொள்ளப்படுகிறது. இப்போ அடியேன் சொல்ல போகிறது, ஒரு எழுத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எழுத்து, ஒரு அக்ஷரம். அந்த அக்ஷரத்தை தெரிந்து கொண்டோமேயானால் நமக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லி உள்ளார்கள். இந்த அக்ஷரத்தை தெரிஞ்சுட்டா என்ன ஆகும்? ஒரு வாக்கியத்தை தெரிந்து கொண்டாலோ, ஒரு அக்ஷரத்தை தெரிந்து கொண்டாலோ, ஒரு சொல்லை தெரிந்து கொண்டாலோ என்ன பிரயோஜனம் என்று தோற்றலாம். ஆனால் இந்த அக்ஷரத்தை தெரிந்து கொண்டோமேயானால் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. என்ன அக்ஷரம் என்று பதவதிக்கலாம்.
சதுர்ககார சயுக்தே புனர்ஜன்மன வித்யதே என்று அந்த வாக்கியம். சதுர்ககார சம்யுக்தே புனர்ஜன்மன வித்யதே, நாலு விதமான ககாரங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். க க க க என்று நான்கு சொல்லுகிறோம் இல்லையோ. தமிழ்னா ஒரே க, அவ்வளோதான். சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொன்னோம்னா க க க க என்று நான்கு விதமான ககாரம் அதாவது சொல்லுகின்றோம். இதை தெரிஞ்சுனுட்டா அந்த நாலு க எங்கே இருக்கு என்றால் கங்கா அப்படிங்கிற ஒரு க, காயத்ரி என்பது மற்றொரு க, கோவிந்தா என்பது மற்றொரு க, கீதா என்பது மற்றொரு க. நான்கு க சதுர்ககார க அப்படின்னு சொல்லப்படுகிற க சதுர்ககார சயுக்தே புனர்ஜன்மன வித்யதே. இதை தெரிஞ்சுட்டோம்னா நமக்கு புனர்ஜென்மம் இல்லை. அது என்ன? கங்கான்னு சொல்லுகிறோம், அதுக்கு க வருது. காயத்ரின்னு சொல்லுகிறோம், அதுக்கும் க வருது. அதுக்கப்புறம் கீதான்னு சொல்லுகின்றோம், அதுக்கும் க வருது. கோவிந்தா என்று சொல்லுகின்றோம், அதுக்கும் க வருது. ஆக நான்கு ககாரம் இதை தெரிந்து கொண்டோம் என்னால் நல்லது, புனர்ஜென்மம் இல்லை. அப்படின்னா இந்த கங்கான்னு சொல்லப்படுகிற நதி இருக்கே, அது எவ்வளோ உயர்ந்தது. ஏன் கங்கை அப்படின்னு சொல்கிறோம்? அந்த கங்கைக்கு என்ன ஏற்றம் என்னால், பெருமான் இந்த உலகத்தை அளந்த பொழுது பெருமாள் என்ன பண்ணுறார்? இந்த உலகத்தை வாமனனாகத்தானும் அங்கே போய் யஜ்யவாடத்திலே போய் அவனிடத்திலே பிரார்த்திக்கிறார். அப்போ மூணடி வேணும்னு சொல்ல திடீர்னு ஷடான்னு வளர்ந்துட்டார். ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னார் இணையாருங்கிற வாசி இல்லாமல் எல்லாரையும் இந்த உலகத்தையே அளந்து போனான் எம்பெருமான் திருவிக்கிரமன். மூணு லோகத்தை அளந்து நேர போட்டார். சத்தியலோகம் வரைக்கும் அவருடைய திருவடி போச்சு. அங்கேருந்து தீர்த்தம், அதாவது பிரமனாலே கழுவப்பட்டதான தீர்த்தம் நேர கீழே வந்து விழுக, அது கங்கையாக. சிவபெருமானுடைய தலைமுடியிலே பலகாலங்கள் இருந்து அதுக்கப்புறமாக அவர் கீழறக்கி விட்டு கீழே வந்து திருவடி நீராக பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் அப்படின்னு சொல்லும் இல்லையோ, பெருமான் பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் தான் கீழே வந்தது, கங்கையாக பிரவகிக்கிறது அப்படிங்கிறது தெரியணும் இல்லையோ. கங்கைங்கிறது என்னன்னா ஏதோ ஆறு ஓடுது, கங்கா அலகநந்தா பகீரதி இன்னும் மூணு நதியாக ஓடுதுன்னு அது பார்த்தோம்னா நான் கங்கை கங்கை என்ன வாசகத்தாலேன்னு இந்த கண்டமென்னும் கடிநகர் அப்படிங்கிற திவ்யக்ஷேத்திரத்தில் ரொம்ப ஆச்சரியமான மூன்று நிறங்களிலே ஒன்று ஒரு பக்கம் ஒன்று ஓடி வரும், இன்னொன்று ஓடி வரும், நடுவில் ஒன்று மூணு சேரும். திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆச்சரியமான இடம். அந்த இடத்துல மூணாக சேருது. கங்கா என்னும் அலகநந்தா என்னும் பாகீரதி என்னும் மூன்றாக ஓடி ஓடுகிறது. இந்த எம்பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தம்ங்கிற அர்த்தம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கங்கான்னு தெரிஞ்சா போருமானா அந்த கங்கையை பற்றி அத்தனை புனிதமான தீர்த்தம் அப்படின்னு தெரிந்திருக்க வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது சொல்கிறா காயத்ரி. இந்த கங்கையும் எல்லாருக்கும் தீர்த்தமாக ஓடுகிறது. அதே போல் காயத்ரின்னு சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வாழ வேணும், நன்னாக வாழ வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரார்த்தனையைத்தானே ஜபமாக சொல்லுகிறோம். அது காயத்ரின்னு சொல்லப்படுகிறதான காயத்ரி மந்திரம், காயத்ரி ஜபம், அது தெரிந்திருக்க வேண்டும். அது ரெண்டாவது க. மூணாவது க கீதா. இது யாரு சொன்னதுன்னா அடுத்து வரக்கூடிய கோவிந்தன் சொன்னது. கோவிந்தன்னு சொல்லப்படுகிற கிருஷ்ணன், கண்ணன் எம்பெருமான் தான் அவதாரங்களிலே ஸ்ரீ கிருஷ்ணாவதாரனா அவதரித்தவன், அவனை தான் கோவிந்தன்னு சொல்கிறோம். கோ அப்படின்னா பசு, பசுமாட்டு கூட்டத்தோடு இருந்தவன், இடையனாக அவதரித்தவன் கோவிந்தன் அப்படின்னு அவருக்கு அந்த பேர் தான் ரொம்ப பிடிக்கும். பசுமாட்டு கூட்டத்தோடு இருக்கிறவர்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டு கீழிறங்கி வந்தால் அவரை போய் வேற ஏதாவது பேரெல்லாம் கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது, கோவிந்தன்னு கூப்பிடுங்க. திவத்திலும் பசுநிறமே புவத்தி செங்கனிவாய் எங்கள் ஆயர்தேவுன்னு பாசுறோம். திவத்திலும் பசுநிறமே புவத்தி, திவத்தை காட்டிலும் ஸ்ரீ பரமதத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் இருப்பதை காட்டிலும் உயர்ந்தது அவருக்கு எது பிடிக்குதுன்னா பசுநிறமே புவத்தி அப்படின்னு பசுமாட்டு கூட்டங்களோடு கோவிந்தனாகத்தானும் எடை, அதாவது இடையனாகத்தானும் வாழ்ந்ததான அப்படி வாழ்ந்த அந்த திருநாமம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். அதான் கோவிந்தன் என்று சொல்லுகின்றோம். அப்போ கோவிந்தனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கோவிந்தன்கிற திருநாமம் தெரிந்திருக்க வேண்டும். மூணாவது சொல்கிற அந்த கோவிந்தன் சொன்ன பகவத்கீதை தெரிஞ்சிருக்கணும். பகவத்கீதையை எம்பெருமான் கொடுத்தான். பதினெட்டு அத்தியாயங்களாகத்தானும் கொடுத்து எழுநூறு ஸ்லோகங்களை எம்பெருமான் கொடுத்தானே. உபனிஷத்துக்களுடைய அர்த்தங்கள் துவனிக்கும்படியாக அதை கொடுத்தபடியினாலே அந்த கீதான்னு சொல்லப்படுகிற பகவத்கீதை தெரிந்திருக்க வேண்டும். அப்போ நாலு, ஒன்று கங்கா, மற்றொன்று காயத்ரி, மற்றொன்று கோவிந்தா, மற்றொன்று கீதா அப்படிங்கிற நான்கு இந்த ககாரங்கள் தெரிந்திருந்ததினால் புனர்ஜென்மம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆகையாலே அத்தை நாம் தெரிந்து கொள்ள முயற்சிப்போமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம்.